அப்படி அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் இதுல வந்து கிணறு வெட்டின மண்ணை தான் ஏற்றி கொண்டு இந்த கடைக்குள் அதில் ஒரு 100 மீட்டருக்குள்ள ஏற்றி கொண்டு வந்து இதில் வந்து பறிக்கும் வரைக்கும் பொறிச்சு வந்து அங்கால வந்து பார்த்து கொண்டு நின்ற போது நீங்கள் அதை வந்து மடக்கி பிடிக்கணும்னு சொன்னால் கேட்டு இருக்குது, ஆணி கட்டை இருக்குது, போட்டிருக்கலாம்.
அதில் காணி இதில் 100 மீட்டர் ஆணைக்கட்டு
ஆனால் வந்து அதில் வந்து சரி அப்படி உங்களுக்கு துப்பாக்கி சூடு நடத்தி தான் ஒரு மிஷினை அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் நீங்கள் வந்து கிட்ட வந்து டயருக்குள்ள வச்சிருக்கலாம். தூரத்தில் வந்து நிற்க வேண்டிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிள்ளைக்கு இந்த அவர் எதிர்காலம் என்ன, அவற்றை வயசு என்ன, அவன் குடும்ப நிலவரம் என்ன என்னன்றதுல வந்து நாங்கள் உறுதிப்பட சரியான முடிவு சொல்லலாம் இருக்குது.
சரியான முடிவு நீங்கள்
பொடியனுக்கு சரியான சீரியஸில் அவர் இருக்கிறார். இதுக்கு நீங்கள் தான் அதுக்கு சரியான முடிவு எடுக்கிறோம்.
இதில் ஒரு கச்சான்ற இடத்துல தான் இந்த போலீசார் துப்பாக்கி முறை மேற்கொண்டிருக்கணும். என்ன இதில் சமாளி ஒரு தனிப்பட்ட வீரர் இது என்னத்துக்காண்டி இந்த துப்பாக்கி மேற்கொண்டு எங்களுக்கு தெரியல. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு கிணறு எங்களை காணிக்குள்ள ஒரு கிணறு ஒன்று சொன்னது. அதுல இருந்து நாங்கள் ஊத்த மண் தான், அது வெள்ள மண்ணும் இல்லை, மண் கட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மண்ணும் இல்லை. இந்த இருக்க மண்ணை இதில் பாருங்க, இந்த மண்ணை ஏற்றி கொண்டு வந்து இதுல தண்ணி நிற்கிறங்கான தான் இந்த கடைக்கு பறிக்க கொண்டு வந்தது.
கடல் பக்கத்தில்
சரிதானே, பக்கத்துல கடல் இருக்குது. அப்ப என்ன சம்பவம் சொன்னா இவைகள் வந்து திட்டமிட்டு தானே செய்திருக்கணும். இந்த மிதமிந்திரத்தில் எவ்வளவு ஸ்பீட்ல ஓடும்? 100 ஓடுமோ 200 ஓடுமோ? இல்ல தானே. அவையில எங்களை பிடிக்கணும் பிடிச்சிருக்கலாம், இல்ல ஆணிக்கட்டை போட்டு பிடிச்சிருக்கலாம். வெடி வச்சு பிடிக்கணும் அவசியமோ தேவையோ இல்ல.
இல்லை டிராக்டர் மண் வந்து பறிக்கும் போது இதில் இங்கே நின்றுருக்கணும்,
பறிக்கும் போது எல்லாம் நின்றுருக்கலாம். அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? முடிஞ்சவங்களை பிடிச்சிருக்கலாம் தானே, ஏதோ ஒன்று செய்திருக்கலாம் தானே.
கேட்டு இருக்குது, மிஷின் உள்ளுக்க நிற்கிது.
இவையில ஏன் வெடி வைக்கணும்? வெடி வைக்கணும் காரணம் என்ன? சில டயருக்கு வெடி வச்சிருக்கலாம், ஏன் ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? என்ன காரணம்? என்ன காரணத்துக்கு ஒரு ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? அப்ப இதை ஏதோ தனிப்பட்ட முறையில் இருந்து இப்படி செய்திருக்கிறார். இவர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் இதுன்னு சொன்னா ஒன்றில் மண் ஏற்றும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார், இல்லாட்டி பறிக்கும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார். பறிச்சுட்டு வரும்போது வெடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நாங்கள் வந்து இரவிரவாயிரத்தி மீடியாக்கள் ட்ரை பண்ணி தான் ஒன்றும் கிடைக்கல. இதுக்கு நீங்களாவது ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்து தரணும்.